ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுடைய today viral two four three Rajesh பேசுகிறேன். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தான் பேச போகிறோம். என்ன அப்படின்னா, கடந்த ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பஞ்சாபில் வந்து ஒரு பத்து வயது சிறுமி வந்து சிந்தட்டிக் சுகரில் பண்ண கேக்கு சாப்பிட்டதுனால சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் உடம்பு சரியில்லாமல் போயிட்டு உடனே இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் வந்து சோசியல் மீடியாவில் வைரலாக பரவுனுச்சு. அவங்க இறந்ததுக்கான காரணம் வந்து அவங்க சாப்பிட்ட கேக்கில் வந்து சிந்தட்டிக் சுகர் வந்து அதிகமாக கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி ஃபாரின் கல்ச்சரை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். அவங்க அட்வர்டைஸ்மெண்ட்டில் சாக்லேட் கொடுக்கறதுலேருந்து பொக்கே கொடுக்கறதுலேருந்து கேக்கு வெட்டி செலிப்ரேட்லேருந்து பல விஷயங்களை வந்து அட்வர்டைஸ்மெண்ட் மூலயமா, சினிமாக்கள் மூலயமா, நாடகங்கள் மூலியமாக பல விஷயங்களை வந்து டெலிகாஸ்ட் பண்ணி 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 இன்றைக்கி நம்மளுடைய கல்ச்சரையே வந்து அவங்க மாற்றிட்டாங்க. உடையிலிருந்து, உணவுலேருந்து, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டத்துலேருந்து, நம்ம எடுத்துக்கிற எல்லா வகை ஃபுட்டுலேருந்து, இன்றைக்கி காஸ்மெட்டிக்ஸ்லேருந்து எல்லாமே வந்து மாறி போயிடுச்சு. இன்றைக்கி வந்து அந்த கலாச்சாரத்துக்கு நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வரோம். அதே போல் நம்மளோடதை இழந்துட்டு வரோங்கிறது இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது. அதில் ஏன் முக்கியமாக சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இன்றைக்கி வந்து பிறந்த குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், ஏன் வயசானவங்க வரைக்கும் அவங்கள வந்து அந்த சந்தோஷத்தை வந்து கேக் வெட்டாண்டி கேக் வெட்டி தான் கொண்டாடுறோம். அது தப்பு இல்லை. ஆனால் நம்ம எடுக்க போகிற கேக்கில் வந்து சுகர் கண்டென்ட்டு இப்போ வந்து விவசாயங்கள் அதிகமாக விவசாயம் அதிகமாக இல்லாததுனால நம்மக்கிட்ட என்னாச்சு, கரும்பு யாரும் விவசாயம் பண்ணுறதில்ல. நிறைய இடத்துல வந்து சுகர் ஃபேக்ட்ரிஸ் எல்லாமே க்ளோஸில் இருக்குது. நம்ம நம்ம பாரம்பரியத்தில் பாரம்பரிய உணவு வகைகள் எவ்வளவோ இருக்குது. அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் பல விஷயங்கள் இன்னமும் நம்ம புழக்கத்துக்கு வராமல் இருக்குது. பெரும்பாலும் இன்றைக்கி உள்ள வேர்ல்டில் வந்து எல்லாமே அட்வான்ஸ்டாக போயிருக்கிறதுனால இன்றைக்கி டிவி விளம்பரத்துலேயும் சோசியல் மீடியாலையும் பார்த்து பல விஷயங்களை நம்ம உணவுலேருந்து உறவுலேருந்து நம்ம உடைகள்லேருந்து எல்லாமே நம்ம மாற்றிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து மாறிட்டு இருக்கோம். அது நம்மளுக்கு பெரிய சேஞ்சஸ்ங்கிறது தெரியுது. நம்ம வந்து நாகரிகங்கிற பேரில் அடுத்த லெவல் அடுத்த லெவல் போகிறோம் அப்படிங்கிறதுல நம்ம அப்படியே ஆயிலை குறைச்சிக்கிட்டே போகிறோம். முக்கியமாக பார்க்க போனது என்னென்னா, அந்த கேக்கு இன்றைக்கி எல்லாருமே நம்ம வந்து அப்படி கொண்டாடும் போது கேக்கு வெட்டுறோம், குடும்பத்தோடு சாப்பிட்றோம்.
இன்றைக்கி வந்து ஒரு குழந்தைக்கு கேக் வெட்டும்போது அந்த குடும்பத்தில் எல்லாமே சாப்பிட்றோம், வயசானவங்களும் சேர்த்து சாப்பிட்றாங்க. இன்றைக்கி பிறந்த குழந்தைங்களுக்கே நிறைய வந்து உடம்புல வந்து சுகர் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் ரிப்போர்ட் பண்ணுறாங்க. அது ஏன் காரணம் அப்படின்னா, அம்மா அப்பா உடம்புல இருந்து ஜீன் வழியாக வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்படி பிறந்த குழந்தைக்கு எப்படி வரும்னா இன்றைக்கி பாசிபிளாக இருக்குது, மெடிக்கலில் தான் ரிப்போர்ட் சொல்லுது. இன்றைக்கி வயசானவங்க வரைக்கும் நிறையவே அவங்க உடம்புல வந்து சுகர் இருக்கிறதா, லோ ப்ரெஷர், ஹை ப்ரெஷர் வந்து பல பிரச்சனைகள் இருக்குது. இப்படிலாம் இருக்கும்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை விட்டு விலகி, நம்ம விஷம் தெரிஞ்சதுக்கப்புறம் அதை விட்டு விலகி வரணுமே தவிர அதை தேடி போகக்கூடாது. இப்போ சமீபத்தில் வந்த செய்திகளில் வந்து ரசாயன கலர் பவுடர் அதிகமாக கலக்கிறதுனால பஞ்சு மிட்டாயில் வந்து கேன்சர் வர்றதா ஒரு ரிப்போர்ட் சொல்லியிருந்தாங்க. அதனால் இப்போ தமிழ்நாட்டில் பஞ்சு மிட்டாய் விற்கிறதுக்கு தடை பண்ணிட்டாங்க. ரசாயனம் கலந்த பஞ்சு மிட்டாய் விற்கிறதுக்கு தடை பண்ணிட்டாங்க. அதே போல் இன்றைக்கி பல விஷயங்களில் வந்து கலருக்காக சில்லி சிக்கனோ இல்லை மற்ற வந்து நம்ம இன்றைக்கி பழங்களில் எடுத்துக்கிட்டால் கூட நிறைய கலரிங் பண்ணுறாங்க, நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுறாங்க. எல்லாத்துலேயுமே வந்து இன்றைக்கி எல்லாமே மாறி போயிடுச்சு. ஒரு தோட்டத்துலேருந்து ஒரு கீரை இன்றைக்கி வந்து சமீபத்தில் பறிச்சுட்டு வராங்க அப்படின்னா அது ஒரு ஒரு அதிகபட்சமாக ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்குள்ளே அது வந்து வாடி போயிடும். வாடி போயிருந்தால் என்ன பண்ணுவாங்க, மக்கள் வந்து வாங்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அதையும் ஒரு கெமிக்கல் லிக்விடில் டிப் பண்ணி அதை ஃப்ரெஷ்ஷாக விற்கிறது மாதிரி மார்க்கெட்டில் வந்துருச்சு. நிறைய விஷயங்கள் அப்படி தான் வந்து எல்லாமே மாறிக்கிட்டே இருக்குது. எல்லாமே ரசாயனங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து உடம்புல வந்து சேர சேர வந்து நமக்கு ஆயுள் வந்து மிகவும் குறையும். அதுதான் வந்து இப்போ எதுக்காக அந்த வீடியோ அப்படின்னா, இதை மெயினாக பேக்கரி ஓனர்ஸ் யாராவது ஒருத்தருக்காவது இதை போய் சேரணும், பேக்கரியில் வேலை செய்கிற ஸ்டாஃப்ஸ் யாருக்காவது வேலை செய்யணும், புதுசாக ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். கேக்கு செய்கிறதுல என்னடா பெரிய மாற்றம் கொண்டு வர முடியும் அப்படின்னா, அதில் நிறைய நீங்கள் வந்து அட்ராக்ஷனுக்காக யூஸ் பண்ணுற அந்த டிசைன்ஸு, அந்த டிசைனுக்கு யூஸ் பண்ணுற கலர்ஸு, இதெல்லாம் வந்து கம்மி பண்ணிவிட்டு ஆரோக்கியத்துக்கு உண்டான விஷயங்களை வந்து நம்ம பண்ணலாம். சிந்தட்டிக் சுகர் இன்றைக்கி வந்து நார்மல் சுகர் கிடைக்கிறதில்ல, பெரும்பாலும் ரேஷன் கடையில் வாங்கி பிளாக்கில் வாங்கி அப்படி யூஸ் பண்ணுறாங்க. கடையில் வாங்கினா விலை அதிகம், அதனால் உங்களுக்கு கட்டுப்படி ஆகலைங்கிறதுக்காக அடுத்து மலிவு விலையில் என்ன கிடைக்குதோ அந்த பக்கம் போயிடுறாங்க. சிந்தட்டிக் சுகர் கிடைக்கிறதுனால அது ஈஸியாக வாங்கி புழக்கத்துக்கு வந்துருச்சு. எல்லா இடத்துலையுமே அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், அன்டைமில் லாங் ட்ரைவ் பண்ணும்போது பஸ் ஒரு இடத்துல நிற்கும், அந்த இடத்துல ஒரு பேக்கரி இருக்கும். நைட்டு அன்டைமில் வந்து ஹோட்டல்ஸ் இருக்காது. அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுவோம், அந்த இடத்துல ஒரு கேக்கோ வேறு ஏதாவது இந்த மாதிரி தான் வாங்கி சாப்பிடுவோம். அதோடு சேர்த்து டீயோ பாலோ இல்லை கூல்ட்ரிங்க்ஸோ ஏதோ சாப்பிடுவோம். இது எல்லாத்துலேயுமே இனிப்பு இருக்கும் கண்டிப்பாக. இரவு நேரங்களில் காரம் சாப்பிட்றத விட ஏதாவது சாப்பிட்டா இனிப்பு வகையில் தான் நம்ம சாப்பிடுவோம். அந்த மாதிரி சாப்பிடும்போது இந்த மாதிரி சுகர் கண்டென்ட் அதிகமாக உள்ளதாக இருந்தால் பஸ்ஸில் எத்தனையோ பேர் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே ட்ராவல் பண்ணுறாங்க.
எமர்ஜென்சிக்கு வீடாக இருந்தால் ஒரு தண்ணி பாட்டில் கூட நமக்கு கிடச்சிரும். இல்லை ஏதாவது ஒரு ஃபஸ்ட் எய்ட்னா உடனே பண்ணலாம். ஒரு லாங் டிரைவ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இடையில வந்து நம்ம ஒரு ஆளுக்காக பஸ்ஸை நிறுத்தணும். பஸ்ஸை நிறுத்தினா அத்தனை பயணிகளுக்கும் அது பாதிப்பு. அதனால் அதுவும் பண்ண முடியாது. அப்படிங்கிற நேரத்தில் இந்த மாதிரி பேக்கரி ஷாப்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுடைய இதை மாற்றிக்கிங்க. இப்போ பாரம்பரியமாக வந்த சர்க்கரை வகைகளை எவ்வளோ விலை கொடுத்து வாங்கி நீங்கள் போட்டு நீங்கள் கூட விளம்பரப்படுத்தலாம். இது ஆரோக்கியமான இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட சர்க்கரை, அதாவது கரும்பிலிருந்து எடுக்கப்பட்ட சர்க்கரையை பயன்படுத்தப்பட்டு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ரசாயனங்கள் எதுவும் கலக்காததுன்னு ஒரு போர்டு வச்சு கூட நீங்கள் வியாபாரம் பண்ணுங்கள். அதனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு உயிர்னாச்சும் கண்டிப்பாக காப்பாற்றப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வியாபாரத்துக்காக நீங்கள் அதிகமாக சர்க்கரையை சேர்த்து அளவுகளை இதை அட்ராக்ட் பண்ணி கலரை ஆட் பண்ணி நீங்கள் விற்கிறதுனால குழந்தைங்க அதனால் ஈர்க்கப்படுறாங்க, அதனால் அடம் பிடிக்கிறாங்க. கண்டிப்பாக கேக்கு வாங்கி தான் பர்த்டே கொண்டாடணுங்கிற ஒரு கல்ச்சர் நம்மக்கிட்ட உருவாகி போயிடுச்சு. அது இன்றைக்கி வந்து சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அது பழகி போயிடுச்சு. அதோடு மட்டும் இல்லாமல் கேக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டாண்டு மாதிரி ஒரு அடுக்கு கேக்கு செய்யும் போது பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து பேலன்ஸ் ஆகிறதுக்காக, அந்த வெயிட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக சப்போர்ட் எடுத்துக்கிட்டு ஸ்டிக்கெல்லாம் உள்ளே வைப்பாங்க. அப்படி ஸ்டிக்கெல்லாம் வைக்கும்போது எப்படின்னா செலிப்ரேட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இப்போ மேக்ஸிமம் சாப்பிட்றத விட அதை எடுத்து உடம்புலையோ அவங்க முகத்துலையோ தலையிலையோ இது மாதிரி பூசிக்கிறதுக்காக தான் அந்த கேக்கு வெட்டும்போது அதை யூஸ் பண்ணுறாங்க. அப்படி யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு சிக்ஸ் மந்த் முன்னாடி ஒரு பொண்ணுக்கு வந்து கேக் எடுத்து முகத்தில் அப்ளை பண்ணும்போது அதில் இருந்த குச்சி வந்து கண்ணுக்குள்ளே போயிட்டு அந்த பொண்ணுக்கு கண் பார்வையே போயிடுச்சு. அந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி எடுத்த சம்பவங்கள் இருக்குது. கேக்குனால வந்து இவ்வளோ ஆபத்துகள் இருக்குது. ஆனாலும் நம்ம சோசியல் மீடியாஸில் இந்த இதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் நம்ம அதை வந்து அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுறதில்ல, நம்ம படிக்கிறதோடு நிப்பாட்டிக்கிறோம். ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு நல்ல விஷயத்த ஷேர் பண்ணுறதுல ஒன்றும் தப்பே கிடையாது. நம்ம பாரம்பரியமான உணவு முறைகளில் வந்து அந்த விழாவை வந்து கொண்டாடுங்க. அப்படி இல்லையா இப்போ பெரிய பெரிய நடிகர்கள்லாம் செய்கிறாங்க. அது ரொம்ப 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 ஒரு கிரேட் சல்யூட் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம். என்ன அப்படின்னா அவங்களுடைய பிறந்த நாளைக்கு ஒரு ஆசிரமத்துக்கு போயிட்டு அவங்களால முடிஞ்ச உணவுப் பொருட்களை வாங்கி கொடுத்து ஆட்கள் வச்சு சமைச்சு அவங்களுக்கு பரிமாறுறாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல பெருசாக கேக் வெட்டி அவங்க செலிப்ரேட் பண்ணுறதை விட இந்த மாதிரி உணவு கொடுத்தா அவங்களுக்கு வந்து ஆரோக்கியமாகவும் இருக்குது, அவங்க உடம்பும் வந்து எந்த பிரச்சனைக்கும் ஆளாகாமல் இருக்குது. ஏன்னா முதியோர் இல்லம், குழந்தைகள் அந்த மாதிரி உள்ளப்போ அவங்களாம் ஹெல்த்தியாக பெருசாக சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அவங்க ஆல்ரெடி கொஞ்சம் வீக்னஸாக தான் இருப்பாங்க. வீட்டில் இருக்கிற மாதிரி அங்கே பெருசாக இருக்க முடியாது. ஏதாவது டொனேஷன் அப்படின்னு வந்து ட்ரஸ்ட் மூலியமாக கொடுத்து அவங்களுக்கு எப்போயாவது இந்த மாதிரி பல வகையான உணவுகள் வந்து எப்பயும் கிடைச்சா மட்டும்தான் அந்த அதுக்குண்டான சத்துக்கள் வந்து அவங்க உடம்புல சேரும். அப்போ தான் அவங்க வந்து எதிர்ப்பு சக்தியோடு இருப்பாங்க. அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த விஷயத்தை பண்ணுறோம், அது ஓகே. அங்கேயும் போயிட்டு சுகர் நிறைஞ்ச ஒரு கேக்கை வாங்கி வச்சு ரெண்டு கிலோவில் வாங்கினேன், பத்து கிலோவில் வாங்கினேன், அஞ்சு கிலோவில் வாங்கினேன், பதினஞ்சு கிலோவில் வாங்கிட்டு பெருசாக கட்டி உங்களுக்கு வெட்டி அவங்களுக்கு எல்லாம் கொடுத்து அவங்களுக்கும் சுகரை வர வைக்காதீங்க. இனிப்பு சாப்பிட்டா எவ்வளோ பிரச்சனைன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். இன்றைக்கி இனிப்பு மட்டும் உடம்புல வந்து சுகர் இருக்கிறதுனால மட்டும் இன்றைக்கி வந்து மருத்துவமனைகள் எவ்வளோ பெருகிட்டு இருக்கு, மருந்து மாத்திரைகள் எவ்வளோ பெருகிட்டு இருக்கு, இது எவ்வளோ பெரிய வர்த்தகமாக மாறிட்டு இருக்கு, இதனால இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எவ்வளோ தூரம் டெவலப் ஆகிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ஆரோக்கியத்தின் விளைவு கிடையாது, ஆரோக்கியத்தை அழிக்கக்கூடிய ஒரு விளைவு. அதுக்கு எல்லாமே காரணம் உணவும் நம்மளுடைய பழக்க வழக்கங்களையும் கொஞ்சம் வந்து அப்படியே கொஞ்சம் மாற்றிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய ஆயுளையும் அட்லீஸ்ட் ஒருத்தர் மாறினாலாவது ஒரு ஒரு வருஷமாவது அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஆயுள் கூடுறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இப்போ உணவு பழக்க வழக்கத்தில் எடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா முதல்ல இருந்த உணவுகள் வேறு, இப்போ இருக்கிற உணவுகள் வேறு. இப்போ யாரும் அதை எடுத்துக்கிறது இல்லை. உணவு பழக்கத்தை மாறினாவே நம்ம உயிர் காக்கப்படும். அதே போல் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு நல்ல நல்ல தகவல்களை வந்து உடனே உடனே பரிமாறுங்க. முதல்ல இருந்த மாதிரி ஒரே ஒரு கேமராவை தூக்கிட்டு ஒரு ரிப்போர்ட்டர் வந்தால் மட்டும்தான் நியூஸ் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இன்றைக்கி ஒவ்வொருத்தவங்க கையிலையும் ஒரு மொபைல் இருக்குது, ஊருக்கு நாலு சேனல் இருக்குது. ஒரு ஒரு சேனலுக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க. போடுற ஒவ்வொரு விஷயமும் உடனே ஸ்ப்ரெட் ஆகும். இன்றைக்கி யூடியூப் சேனல் ஆரம்பித்து பல விஷயங்கள், நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் இருக்கணும் இருக்கக்கூடாதுங்கிற எவ்வளோ விஷயங்களும் தகவல்களையும் பரிமாறிக்கிறோம். இதையும் பரிமாறலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது கேக்கு வருஷம் வருஷம் நம்ம வந்து கேக்கு வெட்டி கொண்டாடுற ஒரு சந்தோஷத்தை ஒரு துக்க நிகழ்வாக அது மாற்றக்கூடாது. அதுக்கு பஞ்சாபில் நடந்த அந்த பத்து வயசு சிறுமிக்கு நடந்த ஒரு சம்பவமே முன்னுதாரணமாக இருக்கணும். இந்த வீடியோ பார்த்துட்டாவது அட்லீஸ்ட் உங்கள் வீட்லேயாவது நீங்களாவது உங்களுடைய பர்த்டேக்கு ஆதரவு கொடுத்து தொடர்ந்து இணைஞ்சுக்கோங்க. இது வந்து அடுத்தடுத்த வீடியோவில் என்னை இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு நீங்கள் போடுற கமெண்ட் லைக்கு தான் வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும் அப்படின்னா ஒரு ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட் இது. Thank you so much. Next வீடியோவில் கண்டிப்பாக மீட் பண்ணலாம், இன்னும் நல்ல தகவலோடு. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம ஏன் பிறந்தநாள் கொண்டாடுறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் உங்களுக்குள்ளே இந்த கேள்வியை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது காரணங்கள் தெரிஞ்சால் இதுக்கு வந்து எனக்கு வந்து இந்த வீடியோலையோ இல்லை அடுத்து நான் போட போகிற வீடியோலையோ வந்து எனக்கு பதில் சொல்லுங்கள். Thank you so much. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணதுக்கு கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.